Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி அரிசி பேக் இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசி பேக்கை வச்சு எப்படி வந்து அது பாதியாக கட் பண்ணி அதில் எப்படி பல வகைப்பட்ட விதைகளை விதைச்சி நம்ம வந்து பல வகைப்பட்ட செடிகளை நம்ம எடுக்கலாம் என்பது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது இந்த மாதிரி வந்து அரிசி பேக்கை நல்லா கட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஹோல்ஸ்லாம் போட்டுட்டு அதில் நீங்கள் மண்ணை வந்து நிரப்பிக்கிங்க. ஆனால் அது வந்து கார்டன் சாயிலாக இருக்கணும், இல்லை கொக்கோ பெட்டு, இல்லை வந்து இந்த காய்கறி உரங்கள் கலந்த அந்த உரங்கள் கலந்த மண்ணை கலந்த நீங்கள் ஒரு கலவையாக நீ வந்து நீங்கள் வந்து மண்ணை கொடுக்கணும். இந்த மண்ணில் தான் நம்ம வந்து விதைகள்லாம் வந்து நம்ம நட போகிறோம். ஸோ இதில் பதியம் போட போகிறோம். இதில் பதியம் போட்டுட்டு நம்ம எப்படி போடலாம் என்பதை பார்க்கலாம். வாங்க, என்ன விதைகள்லாம் விதைக்கலான்னு பார்க்கலாம். முதலாவதாக வெண்டைக்காய் விதைகள் இவை. இவை மாதுளை விதைகள். இவை சுண்டக்காய் விதைகள். இது கொடியவரை. இது பாகற்காய் விதைகள். இது பீர்க்கங்காய். இது சீத்தாப்பழ விதைகள். இப்படி பல வகைப்பட்ட விதைகளை நான் தயாராக வச்சுருக்கேன். இப்போ அந்த விதைகளை தான் இதில் நான் போட போகிறேன். வாங்க, ஒவ்வொரு பேக்காக நம்ம வந்து விதைகளை போடலாம். இப்போ முதலாவதாக இப்போ நம்ம வந்து மாதுளை விதைகளை எடுத்துக்கலாம். இந்த மாதுளை விதைகளை முதல்ல மண்ணை நல்லா கிளறிட்டு வேணுன்னா மேற் மேற்கொண்டு கொஞ்சம் கொக்கோ பெட்டியும் கொஞ்சம் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம விதைகள் போட்டு எடுக்கும்போது நமக்கு வந்து நிறைய பதியம் போட்டு எடுக்கும்போது நிறைய செடிகள் கிடைக்கிது. இதன் பிறகு கொஞ்சம் பதியம் போட்டு வளர்ந்த பிறகு இந்த நாற்றை வந்து வேறொரு இடத்துல நம்ம வந்து இடமாற்றம் செய்திடலாம். முதல்ல நம்ம வந்து பதியம் போட்டு தயார்படுத்தி செடியாக்கி அதுக்கப்புறம் அந்த நாற்றை எடுத்து நம்ம வேறொரு இடத்துல நட்டுடலாம். இப்போ வந்து மாதுளம் விதைகளை வந்து நம்ம வந்து த தூவி விட்டுடலாம். தூவிட்டு சரி, கொஞ்சம் நிறைய விதைகள் போடுறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதைகள் வளரும், ஒரு விதைகள் வளராது. அதனால் எத்தனை விதைகள் வருதோ வரட்டும், அதுக்கப்புறம் அந்த செடியை எடுத்து நம்ம தனியாக நட்டுடலாம். இப்போ அதுக்கு வேண்டிய மண் உரங்கள் தான் இந்த கொக்கோ பெட்டு. கொஞ்சம் மேலோட்டமாக கொஞ்சம் தூவிட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தூவிடலாம் மேலோட்டமாக கொஞ்சம் அந்த விதைகள் மேலே நம்ம வந்து கொக்கோ பெட்டை கொஞ்சம் தூவி விட்டுடலாம். அப்போ தான் மண் இறுகாமல் இருக்கும். தூவியாச்சு. பாருங்கள், ஒரு பேக் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது போகலாம்.
அடுத்து சுண்டக்காய் விதைகள். இந்த சுண்டக்காய் விதைகளை நம்ம வந்து தூவிடலாம். பாருங்கள், சுண்டக்காய் விதைகள். இப்போ அதை மேலோட்டமாக தூவிடலாம். சுண்டைக்காய் விதைகள். ஸோ எவ்வளோ வரட்டுமோ வரட்டும், அது வர செடிகளை வச்சு நம்ம வந்து அந்த நாற்று எடுத்து நம்ம வேறு ஒரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் விதைகளை போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலோட்டமாக கொஞ்சம் கொக்கோ பெட் கொஞ்சம் எடுத்து தூவிடலாம். தூவியாச்சு. அடுத்து பாக்க பாகற்காயில் சாரி முதல்ல மண்ணை கிளறிடலாம். வெண்டைக்காய் விதைகளை அடுத்து தூவிடலாம். கொஞ்சம் மேற்கொண்டு கொஞ்சம் கொக்கோ பெட்டை கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். இப்போது இந்த வெண்டைக்காய் விதைகளை தூவி விட்டுடலாம். இதுலேயும் நிறைய செடிகள்லாம் நிறைய வரும். ஸோ இந்த விதைகள் கொஞ்சம் சிறுசாக இருக்கும், வெண்டைக்காய் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இது ரொம்ப சுருங்கி போயிருக்கு. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு போட்டேன். மேற்கொண்டு கொஞ்சம் கொக்கோ பெட்டும் தூவிடலாம். தூவியாச்சு, தயாராகிடுச்சு. அடுத்து கொடி அவரை. இந்த விதைகள் எல்லாமே நான் வந்து கடையில் வாங்கலைங்க. எங்கள் வீட்டு வர அந்த கொடி அவரையிலேருந்து நிறைய ஒரு சில கொடி அவரை வந்து காய்க்கும். அந்த அவரையை எடுத்து அதில் இருக்கிற விதைகள் எடுத்து நான் சேஃப்டி பண்ணி இந்த மாதிரி டைமில் நான் வந்து விதை விதைச்சிருவேன். இப்போது விதைகள் போட்டாச்சு, ஒவ்வொன்றா போட்டாச்சு. அதன் பிறகு கொஞ்சம் கொக்கோ பெட் தூவிக்கலாம். நிறைய செடிகள் வரும். அதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொடி அவரை விதைகளை போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் கொக்கோ பெட் எடுத்து மேலோட்டமாக கொஞ்சம் தூவிடலாம். தூவியாச்சு.
அடுத்து பாகற்காய், பிறகு கொஞ்சம் மண் எடுத்து, அது மண் மீன்ஸ் கொக்கோ பேட் எடுத்து கொஞ்சம் தூவிடலாம். இந்த விதைகள் வந்து சுரைக்காய், இன்னொரு பீர்க்கங்காய் விதை ரெண்டும் கலந்துருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இதை மண்ணை கலரிட்டு அந்த விதைகளையும் நம்ம அதில் போட்டுடலாம். இப்போ விதைகளை தூவிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொக்கோ பெட்டு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் கொக்கோ பெட்டையும் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் விதைகளை தூவி விடலாம். நாற்று வந்த பிறகு வேறொரு இடத்துல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு வந்து தொட்டிகள் இல்லாத நேரத்தில் நம்ம அரிசிலாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி பேக்கெல்லாம் சேகரித்து அதை கட் பண்ணி இதில் மண் கொஞ்சம் பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ தொட்டிலாம் நம்ம பதியம் போடுறோம்னா கொஞ்சம் கொக்கோ பெட்டு கொஞ்சம் கார்டன் சாயில் தான் தேவைப்படும். இதுவும் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். இருந்தாலும் பாதி பாதியாக கட் பண்ணி அதில் மண்ணை போட்டோம்னா ஓரளவு நம்ம கொஞ்சம் சமாளிக்கலாம். அப்போ இந்த மாதிரி அரிசி பேக்கை நம்ம வீட்டில் இருக்கிற இருபத்தஞ்சி கிலோ அரிசி பேக்கை நம்ம சேஃப்டி பண்ணிக்கலாம். சரி, எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்காக தாங்க இது. இதுவும் அதே வகை தாங்க. இந்த சுரக்காய் கொஞ்சம் கலந்து தான் இருக்குது. சுரக்காய், பீர்க்கங்காய். ஏன்னா அதனுடைய விதைகளை நான் வந்து சமைச்சு எடுக்கும்போது ரெண்டாக ஒன்றா சேர்த்துட்டேன். ஏன்னாக்கா விதைகள்லாம் நாங்கள் வந்து கடையிலலாம் வாங்குறதில்ல. எங்கள் வீட்டில் வாங்குகிற காய்கறிகளை வச்சு அந்த விதைகளை எடுத்து வெயிலில் காய வச்சு அதை இப்படி இதை யூஸ் பண்ணுறதுங்க. எந்த ஒரு சில விதைகள் தான் வாங்குவேன். எல்லா நிறைய விதைகள் மேக்ஸிமம் வீட்டில் இருக்கிற விதைகள் தான் இந்த மாதிரி விதைச்சி வர விதைகளை எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பதியம் போட்டு நாற்று எடுத்து வேற ஒரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் நம்ம வேலையே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போட்டாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.